இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 17 வசனம் 10. கர்த்தராகிய நானே ஒவ்வொருவனுக்கும் அவன் அவன் வழிகளுக்கும் செய்கைகளின் பலன்களுக்கும் தக்கதை கொடுக்கும்படிக்கு இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளந்திரியங்களை சோதித்தறிகிறவருமா இருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய இருதயங்களை ஆண்டவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நம்மையும் நமக்குரிய சூழ்நிலைகள், நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம், எப்படிப்பட்ட மனபாரத்தோடு, கவலையோடு, வியாதியோடு இருக்கிறோம் என்பதை ஆண்டவர் நன்கு அறிந்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தருடைய நிலைமையை குறித்து கர்த்தர் தெளிவாக அறிந்திருக்கிறார். மனுஷனுக்கு தெரியாது, மனுஷன் நினைப்பா நல்லா இருக்கிறாங்க, பிளஸ்ஸிங்கா தான் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் ஆண்டவரோ நம்முடைய உள்ளந்திரியங்களை சோதித்தறிகிற கர்த்தராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, மீனின் வாயில வெள்ளிப்பணம் இருந்ததை ஆண்டவர் அறிந்திருந்தார். காட்டத்தி மரத்துல சகேயு ஏறி இருந்தா யாருக்குமே தெரியல. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகேயு அங்க இருந்ததை அறிந்திருந்தார். பிலிப்பு நாத்தான்வேலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தபோது நாத்தான்வேல் வந்த உடனே கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்றாங்க நாத்தான்வேலை பார்த்து. உடனே நாத்தான்வேலுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னை எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், நீ பிலிப்பு உன்னை அழைக்கிறதுக்கு முன்பதாக அத்தி மரத்தின் கீழே இருந்த, அப்பொழுதே நான் உன்னை கண்டேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் நாத்தான்வேலுக்கு ரொம்ப ஆச்சரியம். இதிலும் பெரிதானவைகளை காண்பா என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலிடம் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட நிலைமையில இருக்கிறோம். தேவ சமூகத்துல நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கிறதை, தனிமையில அந்தரங்கத்துல தேவனோடு போராடி கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் பார்க்கிறார். உங்க ஜெபங்களுக்கு நிச்சயமாய் பதிலுண்டு. உங்க சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற ஆண்டவர், உங்க வேதனைகளை அறிந்திருக்கிற ஆண்டவர், உங்க கண்ணீரை காண்கிற ஆண்டவர் நிச்சயமாய் பதிலை தருவார். பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிற ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க ஜெபத்துக்கு நிச்சயமாய் பதிலுண்டு. எந்த காரியத்துக்காக தேவனோடு போராடி அழுது ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்துக்கு கர்த்தர் சீக்கிரத்துல பதிலை தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர், தேவ பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். எந்த காரியத்துக்காக அவர்கள் தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க சூழ்நிலைகள், உங்க வேதனைகள், உங்க மனபாரங்கள், உங்க கவலைகள், உங்க கண்ணீர்களை, உங்க பெருமூச்சை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். சீக்கிரத்துல பதிலை தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.